இன்னைக்கு காலையில் நான் வந்து இங்கே ரூமில் கொஞ்ச நேரம் படுக்கலாம், தலை சுற்றுதுன்ட்டு படுத்தேன். படுத்தோடனே ஏதோ ஒரு கனவு வந்தது என் மகனை பற்றி. என் மகன் இப்போ நல்லா ஹைட்டாக இருப்பான், நல்லா ஹைட்டாக இருப்பான், ஃபுல்லாக ஊழியம் பண்ணுறான், ராத்திரியும் பகலும் ஊழியம்தான் அவனுக்கு. திடீர்னு அவனை பற்றி ஒரு கனவு வந்தது. இது என்ன கனவு? நல்ல கனவு இல்லை, கெட்ட கனவு தான். இது என்ன இப்படி இருக்கு பார்த்தனே, இது என்னது? உடனே என் மகனுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பி இப்படி பார்த்தேன்டா, ஃபுல்லாக சொல்லலை, கொஞ்சம் ஏதோ கேட்டது. உடனே என்ன தெரியுமா சொன்னான், நீங்கள் எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து நம்ம வீடு வந்து கம்ஃபர்ட் ஜோன். நம்ம வீட்டில் எப்பவும் நீங்கள் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி அந்த இது இருக்கும். ஆனால் மற்ற இடங்களுக்கு போகும்போது அது கம்ஃபர்ட் ஜோன் கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னதாக நீங்கள் அந்த இடத்துல எல்லாம் அபிஷேகம் பண்ணீங்களா எல்லாத்தையும்? நான் சொன்னேன், இல்லை தம்பி, எனக்கு பண்ணுறதுக்கெல்லாம் டைம் கிடைக்கலடா, நான் அதை யோசிக்கவே இல்லை, டயர்டாக இருந்தேன், படுத்துட்டேன் அப்படின்னு. அதனால தான் மம்மி எனக்கெல்லாம் ஒன்றுமே நடக்காது. அவன் உடனே என்ன சொன்னால், உங்கள் ஜெப குறைவு, நீங்கள் போன உடனே என்ன பண்ணியிருக்கணும், அதை அனாயிண்ட் பண்ணியிருக்கணும், அந்த பெட்டை அனாயிண்ட் பண்ணியிருந்துருக்கணும் நீங்கள். அது எந்த லாண்ட்ரியில் கரெக்டாக சொன்னான், எந்த லாண்ட்ரியில் இருந்துச்சோ அந்த லாண்ட்ரியில் பண்ணி போட்ட பெட்ஷீட் மாதிரி தான் இருக்குது. எந்த லாண்ட்ரியில் வந்துச்சோ, எங்கேருந்து வந்துச்சோ அந்த பெட்ஷீட்டு, யார் துவைச்சாங்களோ, யார் என்ன பண்ணாங்களோ நமக்கு தெரியாது, யார் கையெல்லாம் ஹேண்டில் பண்ணிச்சோ நமக்கு தெரியாது. Mummy you should have anointed that place and your bed அப்படின்னு சொன்னான். நினச்சேன் கரெக்டாக போட்டான்டா இவன். பிள்ளைங்க கூட சில நேரம் கரெக்டாக பேசுவாங்கல்ல. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, என் பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாம். ஒரு பொண்ணு இங்கே தான் இருக்கா, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிஸ்டர் நளினி செல்வராஜ் அவங்க மருமகா, மூத்த பொண்ணு. ரெண்டாவது பொண்ணு பெங்களூரில் இருக்கா, சயின்டிஸ்டாக இருக்கா, டேட்டா சயின்டிஸ்டாக இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சு, வேலை செய்கிறா, அவளுக்கும் ஒரு குழந்தை. சார் என்ன சொல்கிறேன்னா, நம்முடைய குடும்ப வாழ்க்கைகள் நம்மளை வந்து என்ன செய்யக்கூடாது, அமிழ்த்து போடக்கூடாது. நம்ம போராட்டத்தின் போராட்டங்கள் ஒவ்வொரு நாளும் கூட நாம் போராட வேண்டும். இல்லைன்னா பிசாசானவன் எங்க கதவு திறந்து வச்சிருக்குன்னு பார்த்துட்டே இருப்பான். எங்க யாரு கதவை திறந்து வச்சிருக்கா, உள்ள நுழையும் யாருக்கு அவன் எதிரி தெரியுமா? ஜெபிக்கிறவங்களுக்கு அவன் எதிரி, போராடுறவங்களுக்கு அவன் எதிரி. சும்மா உட்காந்துட்டே இருந்தா நீங்க அவங்க கட்சியில தானே இருக்கிறீங்க, கவலையே பட மாட்டான். அவனுக்கு எதிர்த்து நிற்கிறவங்களை எங்க எதிர்க்கலாம்னு சொல்லி வழி தேடி அவன் சுற்றி கொண்டு அலைவானான், வழி தேடி சுற்றி கொண்டு அலைவான். ஆகிய நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. எபேசியர் 6:12-18 வரை சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சொன்னதான் எல்லாம் ஆவிக்குரிய அந்த பட்டயங்களை, ஆவிக்குரிய ஆயுதங்களை நம்ம கையில எடுத்துக்கொண்டு நாம் போராட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.